அல் உஸ்லத்து ராஹத்தும் மின் குலாத்திஸ் சூ, அதாவது கெட்ட நண்பர்களை விட, கெட்ட பழக்க வழக்கம் உடையவர்களை விட, கெட்ட உறவுகளை விட தனிமை ராஹத்தானது. தனிமை அல் உஸ்லத்து ராஹத்துன் மின் குலதா இஸ்ஸு, கெட்ட நண்பர்களை விட தனிமை சிறந்தது. 6494வது இலக்கம். அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், கீல யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரிடத்தில் கேட்கப்பட்டது. அதாவது இன்னொரு அறிவிப்புல வந்து ஜா அராபியுன் இலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு மனிதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் வந்தார். ஃபகால யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, அய்யுன் நாசி கைர், மக்களில் எவர் சிறந்தவர், மக்களில் எவர் சிறந்தவர்? கால ரஜுலுன் ஜாஹத பினஃப்ஸிஹி வ மாலிஹி, ஒரு மனிதர் தனது சொத்தாலும் தனது ஆத்மாவாலும் தனது உயிர் உடலாலும் உயிராலும் போராடுகிறார், அல்லாஹ்வுடைய பாதையில முஜாஹதா ஜிஹாது செய்கிறார், அவர் சிறந்தவர். வரஜுலுன் ஃபீ ஷிஅபின் மினஷ் ஷிஆப் யஅபுது ரப்பஹ் வயதஉ ன்னாசு மின் ஷர்ரிஹி, வயதஉ ன்னாஸ மின் ஷர்ரிஹி. அதாவது வரஜுலுன் ஃபீ ஷிஅபின் மினஷ் ஷிஆப், ஒரு மனிதர் ஒரு ஒதுக்கமான இடத்துல, ஒரு மலை இருக்குது, ரெண்டு மலை இருக்குது, மலைக்கு இடையில உள்ள பகுதி, மலை அடிவாரம், மலை, இந்த மலையில ஒதுங்கக்கூடிய பகுதிகள் இருக்குது, இந்த மாதிரியான ஒரு ஒதுக்கமான பகுதியில போய் அல்லாஹ்வை மட்டும் என்ன செய்யறாரு, வணங்கி அந்த இபாதத்துல ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். வயதஉ ன்னாஸ மின் ஷர்ரிஹி, எப்படி ரசூலுல்லாஹ் சொல்றாங்கடா, தன்னால் மக்களுக்கு தீங்கு வரக்கூடாது என்று வாழ்கிறார், மக்களுடைய தீங்கு தனக்கு வரக்கூடாது என்று வாழ்கிறார் அல்ல. அப்படித்தான் நிறைய பேர் தனியை வணங்கினா நினைப்பாங்க, எனக்கு இந்த மக்களோட பழகி அவங்களோட கெட்ட செயலாம் நம்மளுக்கு வந்து நம்ம கெட்டு போறது நம்ம விரும்பல அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லல. வயதஉ ன்னாஸ மின் ஷர்ரிஹி, இவருடைய தீங்கு போய் மனிதர்களை பாதிக்காமல் இருக்க தனியே வணங்குகிறார். இதுதான் ரசூலுல்லாஹ். அந்த தனியே வணங்குறவன்ட்டு இருக்க வேண்டிய சிந்தனை என்ன தெரியுமா? மக்கள்லாம் கெட்டவங்க, நான் நல்லவன் அர்த்தம் அல்ல, எனது கெடுதி போய் மக்களுக்கு போய் அந்த பாவம் எனக்கு வரக்கூடாது, இப்படித்தான் நினைக்கணும். வயத உன்னாச மின் ஷர்ரி, இப்படி வணங்கக்கூடியவரும் மிகவும் சிறந்தவர், இப்படி வணங்கி வாழக்கூடியவரும் மிகவும் சிறந்தவர். தனது தீங்குகள் மக்களுக்கு போய் வாழ சேராமல் இப்படி வணங்கக்கூடியவர் மிகவும் சிறந்தவர். இது எல்லா இடத்திலும் ரசூலுல்லாஹ் அஃதலியத்தன்னு சொல்லல, இது எல்லா இடத்திலும் சிறந்தன்னு சொல்லல. சில இடங்கள்ல சமூக வாழ்க்கை தான் மிகவும் சிறந்தது, சமூக வாழ்க்கை தான் மிகவும் சிறந்தது, தனிமை இவரது வாழ்க்கையை பாதிக்குமாக இருந்தார். இதனால தான் இமாம் புகாரி எப்படி தலைப்பு போடுறாரு, அல் உஸ்லத்து ராஹா, தனிமையில் இருப்பது மிகவும் சிறந்தது, மின் குலதா இசு, கெட்ட நண்பர்களை விட, கெட்ட உறவுகளை விட. அப்படின்னா நல்ல உறவு இருந்தா அவர்களோட வாழ்றதா என்னது சிறந்தது என்பதை புரிந்து கொள்கின்ற அமைப்பில் இமாம் புகாரி அவர்கள் என்ன செய்கிறார்கள், தலைப்பு போடுவதை நம்ம பார்க்க.